உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆ வலையொலி. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்துல பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிற 10,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது குறித்தும், அவர்களுக்கு உரிய காலத்தில் உரிய ஊதியம் வழங்க வேண்டும் என்பது குறித்தும் தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்துல பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் 10,000 ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு கால் நூற்றாண்டு கோரிக்கையை நிறைவேற்றாத நிலக்கரி நிறுவனம் தொடர்ந்து அவர்களை ஏமாற்றி வருது. கடந்த 2013ஆம் ஆண்டு நெய்வேலி ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் அதற்கு எவ்வித முயற்சியும் எடுக்காதது அந்த உழைப்பாளிகளின் உயிரை குடிப்பதற்கு சமமாகும். 1956ஆம் ஆண்டு பெருந்தலைவர் ஐயா காமராசர் ஆட்சி காலத்துல தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காகவும் மின்சார தேவை நிறைவேற்றுவதற்காகவும் தமிழக வளங்களை கொண்டு தமிழர்களுடைய ஈடு இணையற்ற தியாகத்தாலும் அவர்களுடைய கடுமையான உழைப்பாலும் உருவானதுதான் இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம். இங்கிருந்து கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இன்னும் பல மாநிலங்களுக்கு மின்சாரம் செல்லுது. இந்த நிறுவனம் ஆண்டுக்கு 5192 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யுது. அதாவது ஒரு மெகாவாட் என்பது 10 லட்சம் வாட். இந்த நிறுவனத்தோட ஆண்டு நிகர லாபம் எவ்வளவு தெரியுமா? 2400 கோடி. இங்கு 5000க்கும் மேற்பட்ட மேற்பார்வை பொறியாளர்களும் 12,000க்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்களும் 10,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களும் வேலை பார்த்து வராங்க. அந்த நிறுவனத்தை தொடங்குவதற்காக நெய்வேலியை சுற்றியுள்ள 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வசித்து வந்த தமிழர்கள் தங்களுடைய சொந்த நிலத்தை, எப்படி தங்களுடைய சொந்த நிலத்தை அந்த நிறுவனத்திற்காக விட்டு கொடுத்தாங்க. ஆனா அவங்க நிலைமை என்ன தெரியுமா? இப்ப அதே நிறுவனத்துல தினக்கூலிகளாக வேலை பார்க்கும் அவலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அந்த அளவிற்கு நிறுவனம் முழுவதும் வேற்று மாநிலத்தவர்களின் ஆக்கிரமிப்பு. அவர்கள் வச்சதுதான் சட்டம். அந்த நிறுவனத்தின் தலைவர்களும் அதிகாரிகளும் அவர்களே. பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் வெறும் ஒப்பந்த அடிப்படையில் தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்க்கும் அவர்களுக்கும் கூட இந்த அரசு சரியான ஊதியம் வழங்கவில்லை என்பதுதான் இங்கு நிதர்சனமான ஒரு உண்மை.
அந்த நிறுவனத்தை தொடங்குவதற்காக நிலம் வழங்கிய தமிழர்களின் குடும்பங்கள் இப்போது நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த கொடுமையை நாம் எவ்வாறு பொறுத்துக் கொள்வது? என் நிலம், என் நீர், என் மின்சாரம் எனக்கு சொந்தமில்லை, அங்கு பணிபுரிவதற்கும் எனக்கு உரிமை இல்லை என்றால் இந்த சமூகம் எத்தனை பெரிய அழிவின் விளிம்பில் போய்க் கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் நன்கு சிந்தித்து பார்க்கணும். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் முழுவதும் இந்தியன் என்ற போர்வையில் வேற்று மொழிக்காரர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறாங்க. தமிழர்கள் நாம் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறோம். சமூக குற்றங்களாக சொல்லப்படுகின்ற திருடு, ஊழல், கொள்ளை இதை விடவும் ஆக்கிரமிப்பு மிகவும் மோசமானது, கொடுமையானது. ஏனென்றால் ஆக்கிரமிப்பு என்பதற்கு ஒரு முடிவே இல்லை, அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் அது கொடுமையானது, மோசமானது என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இருக்கிறது. கடந்த 2008ஆம் ஆண்டு நடந்த பேச்சுவார்த்தையில ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய நிலக்கரி நிறுவன நிர்வாகம் ஒப்புக்கொண்ட பிறகும் இன்று வரையிலும் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்யாம ஏமாற்றி வருது. ஒரு தொழிலாளி ஒரு ஆண்டுல 240 நாள்கள் பணியாற்றினாலே அவரை நிரந்தர பணியாளராக ஆக்க வேண்டும் என்று தொழிலாளர் சட்டம் சொல்லுது. இந்த நிலையில 2013ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் ஆகியும் அந்த தீர்ப்பை மதிக்காமல் அவர்களை ஏமாற்றி வருது. தொடர்ந்து இந்த அரசு தமிழர்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய நிலத்தையும் அபகரித்துக் கொள்கிறது. இதற்கு சான்றாக சொல்லணும்னா பரந்தூர் விமான நிலையத்தை சொல்லலாம். இந்த விமான நிலையம் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட 4563.56 ஏக்கர் நிலம் தேவைப்படுது. இதுல நமக்கு என்ன பிரச்சனைனா, இந்த திட்டத்திற்கு தேவைப்படுகின்ற அந்த 4563 ஏக்கர் நிலம் அரசுக்கு சொந்தமானது இல்லை. இதுல வெறும் 1317 ஏக்கர் நிலம் மட்டும்தான் அரசுக்கு சொந்தமானது. ஆனா 3246 ஏக்கர் நிலம் நம் மக்களுடைய விவசாய நிலம். இங்கு இந்த நிலையம் அமைக்கப்பட்டால் கிட்டத்தட்ட 1000 குடும்பங்கள் சூறையாடப்படும். மக்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகின்ற விவசாய நிலத்தை அரசு ஆக்கிரமிப்பு செய்யுது. விவசாய நிலம் எங்க? மக்களுடைய வாழ்வாதாரமே இங்கு சூறையாடப்படுது. இதற்கு சான்றா சொல்லணும்னா சென்னை அனகாபுத்தூர்ல மக்களுடைய குடியிருப்புகளை கையகப்படுத்துகிறது இந்த அரசு. கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, மின்சார இணைப்பு, குடிநீர் இணைப்பு என அனைத்து சான்றுகளையும் பெற்று வரிகளும் செலுத்தி வாக்கும் செலுத்தி வசிக்கும் மக்களை ஆக்கிரமிப்பு என்று கூறி வெளியேற்றுவது நியாயமா?
இது ஒரு நியாயமற்ற செயல். நான் முன்னாலே சொன்னேன், இந்த திருடு, ஊழல், கொள்ளையை விட மோசமானது எது? இந்த ஆக்கிரமிப்பு. ஏனென்றால் இந்த செயலுக்கு ஒரு முடிவே இல்லை. அரசியலும் அதிகாரமும் நிலமும் நீரும் மொத்த நாடும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் வசிப்பிடங்களை விட்டு பூர்வக்குடி மக்களை திட்டமிட்டு அப்புறப்படுத்தும் இது போன்ற கொடுங்கோன்மை செயலை இனிமேலும் தமிழ்நாடு அரசு தொடரக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. தமிழர்களுடைய உழைப்பையும் தமிழர்களுடைய வளத்தையும் உறிஞ்சி ஆண்டுக்கு 2400 கோடி லாபம் பெறுகின்ற இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் அங்கு பணிபுரிகின்ற ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது.